விரதத்துக்கும் தியானத்துக்கும் புண்ணியம் கிடைக்கும். மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு சொல்லும் போது எனக்கு ஒரு கோயில் ஞாபகத்துக்கு வருது. புதுக்கோட்டைக்கு பக்கத்துல ஆவுடையார் கோயில்னு ஒரு கோயில். அந்த ஆவுடையார் கோயில் உள்ள யோகாம்பிகையை தரிசனம் பண்றதுல ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது. என்னவென்றால், யோகாம்பிகையை சாதாரணமாக கதவை திறந்து கொண்டு தரிசனம் பண்ண முடியாது. அந்த கோயிலில் உள்ள சுவரிலே ஒரு நாற்பது துவாரங்கள் இருக்கின்றன. அந்த நாற்பது துவாரங்கள் வழியாகத்தான் யோகாம்பிகையை பார்க்க முடியும். ஒரே நேரத்தில் நாற்பது துவாரங்கள் வழியாக பார்க்கவும் முடியாது. ஒவ்வொரு துவாரங்கள் வழியாக உற்று கவனிக்க வேண்டும். மனசை ஒருநிலைப்படுத்தி நாம் தரிசித்தால் யோகாம்பிகை நம் கண்களுக்கு தெரிவாள். அவளை தரிசிக்கும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், மாலை போட்டுக்கொண்டு ஐயப்பனுக்கு விரதம் இருந்து நீங்கள் சாமி கும்பிடுகிறீர்களே, அதனால் கிடைக்கின்ற பலன் இங்கே கிடைக்கும். இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இப்பொழுது கூறுகிறேன். காசியை விட வீசம் பெரிது இந்த ஆலயத்துக்கு. அதாவது காசி விஸ்வநாதரை விட இங்கிருக்கின்ற சிவபெருமானுக்கு ஒரு மகத்துவம் உண்டு, தனி சிறப்பு உண்டு. ஏனென்றால் இங்க உள்ள சிவபெருமானுக்கு உருவ வழிபாடு கிடையாது. ஆத்மாதான் சிவன். மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னரிடம் மந்திரியாக இருந்த பொழுது குதிரை வாங்க கொடுத்த பணத்தில் கட்டியதுதான் இந்த கோயில். இந்த ஊருக்கு திருப்பெருந்துறை என்ற பெயரும் உண்டு. மனிதன் மனிதனுக்கு கொடுத்தது திருக்குறள், தெய்வம் மனிதனுக்கு கொடுத்தது பகவத்கீதை, மனிதன் தெய்வத்துக்கு கொடுத்தது திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். அதை எழுதியவர்தான் மாணிக்க வாசகர். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி, அந்த நன்னாபதும் காட்டி வந்து ஆண்டாய. இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய பிறந்த நாளுக்கு பத்து நாள் திருவிழா எடுத்து மார்கழி திருவாதிரையில் தேரோட்டமும் அவர் ஜோதியில் கலந்த ஆனி மகத்தில் பத்து நாள் தேரோட்ட திருவிழாவையும் எடுத்து அந்த ஊர் மக்களும் கோவில் நிர்வாகமும் இன்று வரை மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். மண்ணுக்கு திருவாரூர், நீருக்கு திருவானைக்கால், தீக்கு திருவண்ணாமலை, வழிக்கு திருக்காளகத்தி, வெளிக்கு தில்லை, ஞாயிறுக்கு திருச்சி, திங்களுக்கு மதுரை, உயிருக்கு திருப்பெருந்துறை. திருக்கைலாயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் திருப்பெருந்துறையில் உள்ள பஞ்சாட்சர மண்டபத்தை மூன்று முறை வலம் வந்தாலே போதும், திருக்கைலாயத்திற்கு சென்ற பலன் இங்கு கிடைக்கும்.
மனிதனும் தெய்வமாகலாம் என்பதற்கு மாணிக்க வாசகர் ஒரு உதாரணம். ஒரு பக்தனை கடவுளாக நினைத்து தேரில் அமர்த்தி திருவீதி உலா வர வைப்பதும் இந்த ஊர்தான்.